Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து பேரணி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, இந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அதாவது Sivagangai மாவட்டம் Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த வாரம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு Sivagangai நேரு பஜார் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் கீழ்பாத்தி கண்மாய் அருகே இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய நிலையில் அவர் வந்து சிகிச்சைக்காக Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அச்சமயம் வந்து அங்கு பயிற்சி மருத்துவர்கள் 3 பேர் வந்து பணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த பாலமுருகனை சோதனை செய்துவிட்டு வந்து நரம்பியல் துறை மருத்துவரை ஆலோசனை பிரகாரமே வந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் விபத்தில் சிக்கியவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க மறுத்ததாக கூறி அந்த உறவினர்கள், அவருடன் வந்த உறவினர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வாக்குவாதமானது முற்றி கைகலப்பாக மாறி அங்கு பயிற்சியில் இருந்த 3 மருத்துவர்களை அந்த பாலமுருகனின் உறவினர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சம்பந்தமாக அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் இந்த காட்சிகள் அனைத்தும் பதிவாகி இருந்த நிலையில் இந்த காட்சிகளை வைத்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் வந்து Sivagangai நகர் காவல் நிலையத்தில் ஒரு புகாரானது அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து வந்து இன்று அந்த பயிற்சி மருத்துவர்கள் சார்பில் வந்து Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே வந்து ஒரு போராட்டமானது அறிவிக்கப்பட்டு தற்சமயம் வந்து போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் வந்து தற்சமயம் வந்து பயிற்சி மருத்துவர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வந்து அங்கு அப்பகுதியில் குவிந்து இது மருத்துவ இது காவல்துறைக்கு எதிராக போராட்டங்களை எழுப்பியதுடன் உள்ளே மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே பேரணியாக சென்று அதாவது தங்கள் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் மற்றும் மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து கோஷங்களை எழுப்பி வருகின்றன. மேலும் வந்து இதனை தொடர்ந்து வந்து தற்சமயம் வந்து அந்த போராட்ட காலத்தில் அமர்ந்து வந்து தொடர் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றன. இந்த சம்பவம் வந்து Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
இதுக்கு விளைவித்த.